Hi friends, நம்ம ஈஸியாக ஒரு கருவாடு தொக்கு பண்ணலாம். அதுக்கு வந்து நான் வெள்ளை பொடி கருவாடு எடுத்திருக்கேன். இது ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். இதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், இதில் இருக்கிற நம்ம கசடெல்லாம் போகிறதுக்கு நம்ம சுடுதண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வாங்க, அதுக்கான சுடுதண்ணி ஊற்றிக்கலாம். சுடுதண்ணி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சும்மா அப்படியே ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் அதில் இருக்கிற கசடெல்லாம் நம்மளுக்கு போகும், அந்த ஸ்மெல்லும் கொஞ்சம் நம்மளுக்கு வராமல் இருக்கும். அதுக்காண்டி நான் போட்டிருக்கேன். தண்ணி ஊற்றி நம்ம கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு கலர் மா சேஞ்ச் ஆகிருக்கிறது தெரியுதுங்களா? எவ்வளோ கசடு இருக்குது பாருங்கள். அது எல்லாமே வந்துடும். சுடுதண்ணி ஊற்றினாலே அந்த ஸ்மெல்லும் போயிடும், நம்மளுக்கு அந்த கசடும் போயிடும். நம்ம வச்சு கை வச்சு க்ளீன் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. அப்படியே எடுத்துக்கலாம். இதில் தலையை கிள்றதெல்லாம் ஏற்கனவே குட்டியாக தான் இருக்குது. நம்ம சுடுதண்ணி ஊற்றினாலே அதில் இருக்கிற கசடு எல்லாமே இறங்கிரும். அப்படியே கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு மூணு தடவை ஒரு நல்ல தண்ணியில் க்ளீன் பண்ணிக்கலாம். ரெண்டு மூணு தடவை கழுவி நான் எடுத்து வச்சுட்டேன். சுடுதண்ணி ஊற்றி கழுவிட்டு திருப்பி ரெண்டு தடவை மூணு தடவை நம்ம நல்ல தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். இதில் கசடு எல்லாமே வந்துடுச்சு. இப்போ இதை ஆயிலில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஆயில் போட்டாச்சு. ஆயில் காஞ்சோன்னே அதில் கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்க இந்த கருவாடை அதில் போட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் இதில் வறு வறுக்க விடுங்க. இப்போ எண்ணெயில் போட்டு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அப்படியே வதக்குங்க. அது அப்படியே பொரிஞ்சு வரட்டும். இது வந்து நம்மளுக்கு கருவாடு கடையிலே கேட்டாலே கொடுப்பாங்க. ரொம்ப உப்பு இல்லாமல் இருக்கிறத நம்ம இப்போ கருவாடு வாங்கியிருக்கோம். இதில் நீங்கள் இது வறுக்கும் போதே கொஞ்சம் ஒரு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு நான் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறேன். அந்த கருவாடில் படிகிற அளவுக்கு மட்டும் நம்ம இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறமா நம்ம தக்காளி வெங்காயம் போடும்போது அதுக்கு தேவைந்தாப்புல நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் நேரம் அப்படியே எண்ணெயிலே வதக்குங்க.
கொஞ்சம் ப்ரௌனிஸாக சேஞ்ச் ஆகி வரவும் நம்ம இதில் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ப்ரௌனிஸாக இருந்துருச்சு. இந்த டைமில் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு எவ்வளோ காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. தூள் போட்டோன்னா கொஞ்சம் பச்சை மிளகா, நான் ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூடயே நம்ம வெங்காயம் தக்காளியும் சேர்த்துக்கலாம். ரெண்டையுமே நீங்கள் ஒன்றாவே சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் உங்களுக்கு ஏற்றாப்புல நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு பெரிய வெங்காயம் ஒரு பெரிய சைஸில் ஒரு ரெண்டும், தக்காளி ஒரு ரெண்டு பெரிய தக்காளியும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தக்காளி வேணாம்னாலும் இதில் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் தக்காளி போட்டால் நல்லாயிருக்கும்னு சொல்லி போட்டுக்கிறேன். இதை அப்படியே நம்ம எண்ணெயிலே வதக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு இந்த டைமில் உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ எல்லாமே இந்த டைம்லேயே சேர்த்துக்கோங்க. அப்படியே எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளினா நல்லா சுருண்டு வெந்து வரணும். நம்ம பொடி இதெல்லாம் எல்லாமே போட்டாச்சு. இப்போ நம்ம எதுவுமே சேர்க்க தேவையில்லை. கொஞ்சம் நேரம் அப்படியே எண்ணெயிலே வதக்குங்க. வெங்காயம் தக்காளி பாதி வெந்தோடனே நம்ம இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம அந்த மிளகாத்தூள் போட்டிருக்கோம்ல, அதோட ஸ்மெல் போகிறதுக்காண்டி, பச்சை வாடை போகிறதுக்காண்டி நம்ம கொஞ்சம் ச தண்ணி சேர்த்து கொஞ்சம் நேரம் இதை வேக விட்டுடலாம். மூடி வச்சு வேக வைக்கலாம். இந்த தனியாக இந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கும்போது தனியாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் கொஞ்சம் கொத்தமல்லி தழை இதில் சேர்த்து இறக்கிடலாம். அவ்வளோதாங்க நம்ம கருவாடு தொக்கு. இது வந்து நீங்கள் பழைய சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். நான் இப்போ இதை வந்து நான் சுடுகஞ்சியோடு சேர்த்து சாப்பிட போகிறேன். வாங்க சாப்பிட்லாம், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். நம்ம கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்மளுக்கு சூடாக சுவையாக கருவாடி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். சூப்பராக கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் இப்போ சுடுகஞ்சியோடு சேர்த்து இது கருவாடு தொக்கு சாப்பிட போகிறோம். வாங்க எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்லாம். Bye friends.